Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில பிறந்த உங்களுக்கு தமிழ் மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல இந்த மாதத்திற்கான திருக்கணித பஞ்சாங்கப்படியான கிரக நிலைகள், அந்த கிரக சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம், அந்த கிரகத்தினுடைய மாற்றம், அவங்க செல்லக்கூடிய நட்சத்திரம், அவங்களுடைய பார்வை, இதையெல்லாம் கணக்கெடுத்துட்டு இந்த மாதம் எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அடுத்து அவர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள், அதுலேருந்து நம்ம காத்துக்கிறதுக்கான வழிகள், இதுதான் இப்போ பார்க்கறது. அப்படி பார்க்கிற போது உங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்க ராசியில சுக்கிர பகவான் கோச்சாரத்துல சஞ்சரிக்கிறார். உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி, மூன்றாம் இடத்துல ராகு, உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு, ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்கரகதியில் இருக்கார், ஒன்பதாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல புதன், பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி உங்க ராசியில சஞ்சரிச்சுட்டு இருந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்துக்கு போறார். இருபதாம் தேதி உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்த புதன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறார். ஆக சுக்கிரன் புதன் ரெண்டு கிரகங்களும் நான்கு ராசியில சஞ்சாரம் பண்றாங்க. இதையெல்லாம் தான் நம்ம இப்ப கணக்கில் எடுக்கிறோம். அப்படி பார்க்கிற போது மகர ராசியில பிறந்த உங்களுக்கு உங்க ராசியிலேயே சுக்கிர பகவான் மாதம் பிறக்கும் போது இருக்கு. சுக்கிரன் அப்படின்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம். இந்த மகிழ்ச்சி சந்தோஷம் எதனால ஏற்படுது, எப்படி ஏற்படுது அப்படிங்கிறதுன்னு இந்த சுக்கிரன் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு பதிமூணாம் தேதி போயிடுவார். அப்படி இருந்தாலே சுக்கிரன் சனியோடு சேர்ந்து ரெண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது வாழ்க்கையில நீங்க உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்க கையில இருக்கும். ஆனா அதற்கான செலவினங்களும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால இருக்கு. ஆக வருமானங்கள் இருக்கு, செலவுகள் இருக்கு. இதுதான் சொல்ல வந்த விஷயம். ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு வருமானங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்குரியவர். அப்ப யாரெல்லாம் கலைத்துறையில நீங்க இருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக வருமானம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் பெரிய லெவல்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, எல்லா விதமான ஸ்பெகுலேஷன்லையும் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நார்மலா இந்த மாதம் இருக்கும். ஏன்னா சனியும் அங்கதான் இருக்காரு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் பெரிய லெவல்ல குறிப்பா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்களோ உங்களுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல நல்லா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம்.
அது மட்டுமே அல்ல, நீங்க அரசியல் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலமும் இந்த மாதம் இருக்கு. இது எல்லாம் இருந்தால் கூட உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு, அவரும் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல. அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவல்ல வேண்டாம். எல்லாமே நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாரா இருக்கு. ஆக மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து காரியம் பண்ணா சக்சஸ் ஆகுமான்னா இல்லை. ஸோ உங்களுடைய முயற்சிகள் அப்படியே தான் இருக்கும். அதனால நமக்கு பெரிய லெவல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. அதனால நீங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க, இது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறதை அவாய்ட் பண்ணுங்க. இதுவும் இந்த மாதம் முக்கியம். ஸோ இந்த மாதத்துல நீங்க யாரை நம்பி இருக்கீங்களோ அது கொஞ்சம் அந்த நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. லைஃப்ல இந்த மாதம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறத நீங்க முடிவு பண்றதுக்கான ஒரு காலகட்டத்தை கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார். அப்படி பார்க்கக்கூடிய இந்த காலங்கள்ல உங்களுடைய கல்வியில கவனமா இருங்க இந்த மாதம். ஸோ கொஞ்சம் குறிப்பா நீங்க விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா நல்ல லாபம் இதெல்லாமே இருக்கு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் கோச்சாரத்துல வக்கரகதியில இருக்கார். குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இது மார்கழி மாசமாக இருந்தால் கூட அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குடும்பத்துல ஒரு பொது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் அதுவும் இந்த மாதம் இருக்கு. குறிப்பா குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்ரகதியில இருக்கக்கூடிய இந்த காலங்கள்ல ரொம்ப நாளா குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு தெய்வ அனுகூலத்தால் உண்டு. அதுலயும் குறிப்பா குழந்தைக்காக ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதத்துல இருக்கு. நான் முதலே சொன்னேன், இந்த மாதம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த சந்தோஷம் எதனாலனா எதிர்பாராத டூர் அல்லது டிராவல், அதனால உங்களுக்கு மகிழ்ச்சி, குடும்பத்துல ஒரு புது வரவு, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. ஆக இந்த மாதத்துல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்கள்ல பெரிய லெவல்ல நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப் யாராவது இருந்தாங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்க நஷ்டம் அடைவீங்க. இந்த காலங்கள்ல உங்களுடைய இரண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் இருக்கு. உங்களுக்கு புதுசா காதல் விஷயங்கள், இந்த காதலால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையுமே இருக்கு. எதனால மகிழ்ச்சிங்கிறதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பா சொல்றேன். ஆக இது வரைக்கும் உங்களுக்கு காதல்ல பிரேக் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகி மறுபடியும் நீங்க ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு.
அது இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்கரகதியில இருக்கார். உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் நார்மலாக இருக்கும். ஆக பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, பிஸ்னஸ் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் இருக்கு. பட் அதற்கு தகுந்த செலவினங்கள் நான் முதல்ல சொன்னேன், இதுவும் பாசிபிலிட்டிஸாக இருக்கு. ஆக உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதத்துல ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் அப்படி இருந்தாலும் இந்த கேதுவும் சூரிய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் கன்ஃபார்ம் ஆகும். அது இல்லாம யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ சேஞ்ச் பண்ணுங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு change of profession, change of places and change of company அப்படிங்கிறது இருக்கு. நீங்க மேல ஹையர் ஸ்டடி பண்றதா இருந்தா பண்ணலாம். ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு. இந்த காலங்களில் நீங்க ரிசர்ச் பண்றீங்க அல்லது பிஹெச்டி பண்றதா இருந்தா பண்ணுங்க, இதுவும் இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் கேது சூரியன் சாரத்துல இருக்கார். அப்படி இருந்தாலும் யாரெல்லாம் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கிரீன் கார்டுக்கு வர அப்ளை பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு, சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி ரொம்ப காலங்கள் ஆச்சு அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் கம்பெனிக்காக மாறணும் அல்லது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும், இது வரைக்கும் ட்ரை பண்ண கிடைக்கலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அல்லது எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே ப்ராஃபிட்டபிளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ப்ராஃபிட் கிடைக்கல, சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா இறக்கும் பிறக்கும் போதே இப்போ ஏன்னா இந்த மாதத்திலே உங்களுடைய குரு அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடம் உங்களுடைய உழைப்பு, மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் முடங்குவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நட்பு வட்டாரத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள் இதுவும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இதில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் வேலையில பிரச்சனை இருக்கு. பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள். ஸோ வேலையில ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, இன்சென்டிவ் இல்லைன்னு எதிர்பார்க்காதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்க. கிடைச்ச வேலையை சந்தோஷமா மகிழ்ச்சிகரமாகவும் பாருங்க. இது ரொம்ப முக்கியம். ஆனாலும் கூட வேலையை பொறுத்த வரைக்கும் பெரிய பயம் உங்களுக்கு வேண்டாம். இருப்பினும் கூட உங்களுடைய குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்துல வேலையில கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுமை நிதானமா இருங்க. இந்த மாதத்துல உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்க. முருகனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய சக்கரத்து ஆழ்வாரை கும்பிட்டு வாங்க. சிவன் கோயிலுக்கு போய் நந்திகேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.